வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்ல வேலூர் குடியாத்தத்திற்கு வந்திருப்பதில் மகிழ்ச்சி. என்னோடு நம்ம கட்சியின் பிரச்சார சகோதரி நமது நமிதா அவர்களும் வந்திருக்கிறார்கள். நாங்கள் இருவரும் சர்வதேச யோகா தினத்தில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம். நாளைய தினம் நாங்கள் எல்லோரும் முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்கிறோம். நான் முருக பக்தை, நமிதா முருக பக்தை, இவர்கள் எல்லோரும் முருக பக்தைகள், பக்தர்கள். அதனால நாங்க கலந்து கொள்கிறோம். ஆனா முருக பக்தர்கள் கலந்து கொள்வதை பார்த்து தமிழக அரசிற்கு பயம் வந்திருக்கிறது, பதற்றம் வந்திருக்கிறது. எதிர்த்து மனித சங்கிலி நடத்துறாரு ஒரு கட்சிக்காரர், அறிக்கை விடுகிறார்கள் எனது கூட்டணி, என்ன ஒரு கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள். மதங்களை வைத்து பிரிக்க முடியாது அப்படின்னு பயந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கே நீங்க பாத்தீங்கன்னா அந்த முருக பக்த மாநாட்டு பந்தல் நிரம்பி வழிகிறது. இனிமேல் இந்துக்களை பாராபட்சமாக தமிழக முதலமைச்சர் நடத்த முடியாது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், மூவாயிரம் குடம், சீக்கிரம் வாங்க தம்பிங்களா, மூவாயிரம் குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு குடமுழுக்குல கூட முதலமைச்சர் கலந்து கொள்ளவில்லை. ஒன்று, தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி பண்டிகைகள் வருகிறது. ஒரு பண்டிகைக்கு கூட முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிக்கவில்லை. இது இன்னொன்று. மத சடங்குகளில் மத அடையாளங்களை வைத்தால் திருமாவளவன் போன்றவர்கள் அதை கோயிலுக்கு போய் போற மாதிரி போயிட்டு அந்த மத சின்னம் இருந்தால் நீங்க இந்துக்கள் தானே, அதை வைத்துக் கொள்வதில் உங்களுக்கு என்ன அவ்வளவு வெட்கம்? ஆக அதை அழித்து விட்டு தான் நீங்க போஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். இதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் இனிமேலும் இந்துக்களை பாகுபாடாகவும் மிகவும் வேறுபடுத்தியும் பார்க்க முடியாது. இந்த முருகன் மாநாடு அரசியல் மாநாடு அல்ல, அரசியல் பேச போவதும் அல்ல. ஆனால் தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை அரசியல் பேச அரசியல் மாற்றத்தை அரசியல் பேசாமலேயே வரும். அதனால நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய மாறுதலை தரும். முதலமைச்சரை பொறுத்த மட்டும் ஒரு கட்டடத்தை திறந்து வச்சுட்டு வர்றாரு தஞ்சாவூர்ல. வந்த உடனே உழுது. நாம தனியார் அலங்காரம் பண்றது உழலாம், ஆனா முதலமைச்சர் ஒரு கட்டடம் நாலு கோடி என்னமோ அதுல விழலாமா? விழ முடியாது. ஆக இது இப்படிதான் இருக்கு அவங்களோட கட்டுமான பணியெல்லாம். அதனால இப்போ ஒரு ஒரு பதற்றம், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததிலிருந்து ஒரு பதற்றம், அமித்ஷா அவர்கள் வந்ததிலிருந்து ஒரு பதற்றம், முருகன் மாநாடு நடத்துவதில் ஒரு பதற்றம், யோகி ஆதித்யநாத் வருவதை பற்றி ஒரு பதற்றம், பவன் கல்யாண் வருவதை பற்றி பதற்றம். பவன் கல்யாண் வரலாமா? யோகி ஆதித்யநாத் வரலாமா? நீங்க மற்ற மாநிலங்களோட கூப்பிடுறீங்களே, இப்ப நாங்க கூப்பிட்டா என்ன தப்பு? அதே மாதிரி உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துல ராமர் கிடைச்சிருக்கிறாரு, கேரளால ஐயப்பன் கிடைச்சிருக்கிறாரு, கல்கத்தால காளி கிடைச்சிருக்கிறாரு. ஆமா, எங்களுக்கு ஒரு ஒரு மாநிலத்திலயும் அடையாளம் இருக்கு, உங்களுக்கு தான் அடையாளம் கிடையாது. நாங்க பாரத தேசம் முழுவதும் நாங்கள் எந்த கலாச்சாரத்தை பின்பற்றுகிறோமோ அந்த கலாச்சாரம் எங்களுக்கு உதவும், நாங்களும் அதற்கு உதவி செய்வோம். நாங்க என்னைக்குமே ஒரு கதா கலாச்சாரத்தை உதாசீனப்படுத்துவதில்லை. ஆனா நீங்க தான் சனாதனம் என்று இந்து மத சகோதரர்களின் வாழ்க்கை முறையை நீங்கள் உதாசீனப்படுத்துகிறீர்கள். அதனால் இன்றைய காலகட்டத்தில் நான் மறுபடியும் சொன்ன மாதிரி முருகன் மாநாட்டில் அரசியல் பேசுவது கிடையாது, அரசியல் மாநாடும் கிடையாது, அரசியல் நடவடிக்கையும் கிடையாது. ஆனால் தமிழகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மாநாடு. உங்களை மாதிரி ஏமாந்து போறவங்க நாம, உங்களை மாதிரி இத்தாலியில போய் ஏமாந்து வரலையா? நாங்க இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் தான் அதெல்லாம். அதனால ஏதோ வேறு மாநிலங்களை போலவும் ஒவ்வொரு கலாச்சாரம் தான். தீபாவளி எல்லாரும் தான் கொண்டாடுறாங்க. ஆக நம்ம மாநிலத்தை போலதான் அங்கேயும் சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்று ஒரு வேறுபட்ட வாழ்க்கை முறை இருக்கிறது, வழிபாட்டு முறை இருக்கிறது, வழிபாட்டு முறை இருக்கிறது. இதை அனைவரும் நம்ம எல்லாமே சொல்ல வேற்றுமையில் ஒற்றுமை. வெவ்வேறு சாமிகளை கும்பிட்டாலும் நாமெல்லாம் இந்தியர்களை தான் வேற்றுமையில் ஒற்றுமை. வெவ்வேறு மொழிகளை பின்பற்றினாலும் நாம் தமிழ் மொழியை மேம்பாடாக நினைக்கிறோம், அதுதான் ஒற்றுமை. உங்களை மாதிரி வேறுபடுத்தி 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 பிளவுபடுத்துவது நாங்கள் அல்ல. யோகி ஆதித்யநாத் வருகிறார். இந்து மதத்தின் ஒரு மாநாட்டிற்கு வந்தா ராமரை கும்பிடுறவரு இங்கே வராரு அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க யாரெல்லாம் கூப்பிட்டீங்க இங்க? நீங்க ஒரு மாநாடு ஒரு கூட்டம் நடத்துனீங்களே, யாரை கூப்பிட்டீங்க? இந்தி வேண்டாம்னு சொல்லிட்டு இந்தி பேசுறவங்கள தானே கூப்பிட்டு நடத்துனீங்க. அதனால இது தேசிய ஒற்றுமைக்கான மாநாடு. உண்மையிலேயே ஒரு தேச ஒற்றுமையை வலியுறுத்தும். மகிழ்ச்சியாக நாங்கள் எல்லாம் நாளைக்கு சென்று வருகிறோம். முருகன் மாநாட்டிற்கு பின்பு முருகன் வேலை எங்களுக்கு கொடுத்து எப்படி தீமைகள் அழிவதற்கு சூரசம்ஹாரம் நடத்தினதோ, தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சமூக விரோத நடவடிக்கைகள் மாய்ந்து போகும் அளவிற்கு அந்த வேல் எங்களுக்கு உதவி செய்யும் என்பது.
சமூக விரோத நடவடிக்கைக்கு தான் சொல்றேன். அப்பனா யாரும் உடனே மற்றவங்க நினைக்க வேண்டாம், சமூக விரோதத்தில் ஈடுபட்டிருக்கவர்களுக்கு தான் அது பயம், மற்றவர்களுக்கு பயம் இல்லை, அவ்வளவுதான். ரொம்ப நல்ல கேள்வி. ஆந்திரால மானியம் கொடுக்கறாங்க மாங்காய்களுக்கு. மானியம் கொடுக்கறதுனால இங்க உள்ள மாங்காய்கள் ஆந்திராவிற்கு போகிறது. அதே மாதிரி மானியம் இங்க இல்லை. அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரே ஒரு மாங்காய் கூழ் தொழிற்சாலை மூடப்பட்டிருக்கிறது. அந்த மாங்காய் கூழ் தொழிற்சாலையை திறந்தாலே, அது இன்னும் ஒன்று நீங்கள் நிறுவினாலே மாங்காய்களை தெருவில் கொட்டி எல்லாரும் விளையாடுறதுக்கோ வேதனைப்படுவதற்கு வே தெருவில் ஒரு தானே வளர்த்த ஒரு மரத்தில் இருந்து மாங்காய்களை பறித்து தெருவில் கொட்டுகிறார்கள் என்றால் அந்த விவசாயிகளின் வேதனை நமக்கு புரிகிறது. இன்னைக்கு முதலமைச்சர் நான் நூத்தி முப்பது முப்பத்தி ஏழு கல்லூரியை திறக்கிறேன், பல்கலைக்கழகத்தை திறக்கிறேன்றாரு. ஆனா ஒரு முப்பத்தி ஏழு கல்லூரிகளில ஒரு புது ஆசிரியர் கூட நியமிக்கப்படாமல் இருக்கிறது. அதனால முற்றிலுமாக தோல்வி அடைந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இதற்கு தெருவில் கொட்டப்பட்டிருக்கின்ற மாங்காய்களே அதற்கு உதாரணம். நீங்கெல்லாம் இந்த விவசாயிகளை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தார்மீக உரிமையே இல்லை என்பது எனது கருத்து.
முதல்வர் சொல்லியிருக்காரு, திமுக மாணவர் அணி நடத்தின போராட்டம் மிகப்பெரிய வெற்றி, அதுக்கு பாஜக
வெற்றின்னு எப்படி சொல்லுவாரு? நான் கேட்கிறேன், திமுக மாணவர் அணி போராட்டம் எப்படி வெற்றி என்று சொல்லுவார்? ஏனென்றால் நீங்க ஒன்னொன்னே நடத்திக்கிட்டு வெற்றி வெற்றி என்று சொல்லிக் கொள்ளல. கீழடியில் முழுவதுமாக அழு அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்டது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்புதான். ஆக இதற்கு முன்னால் உள்ள மாநில அரசு அந்த முன்னைய அமைச்சர் சொன்னதை போல அதுவும் சரிதான். ஆனா முழுவதுமாக தமிழ்னாலே நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் அப்படின்னு, அதாவது நம்ம நாட்டுல உள்ள தொன்மை ஆதிச்சநல்லூர்ல ஏற்கனவே அகழ்வாராய்ச்சியில நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அது அது மத்திய அரசு தான் அதை செய்தது. அதனால இவர்களுக்கு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா மனித சங்கிலி நடத்துறாரு திருமாவளவன். பாலியல் பலாத்காரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. என்னைக்கா நீங்க கேக்குறீங்களே, என்னைக்காவது தண்ணீருக்கு போராடினீங்களா? நாங்க எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஜல்சக்தி மிஷன் மூலமா எல்லாத்துக்கும் தண்ணி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அரிசிக்கு போராடினீங்களா? எண்பது கோடி மக்களுக்கு அரிசி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு மத்திய அரசு சொல்லுகிறது, மூன்று மாதத்திற்கான அரிசியை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், மக்களுக்கு கொடுங்கள்னா ஒரே மாநிலம் கொடுக்காத மாநிலம் தமிழக அரசு. என்னன்னா அதுக்காக பணியாட்கள் இல்லைன்றாங்க, ரேஷன் கடையில இடம் இல்லைன்றாங்க. அதனால தமிழக அரசு மக்களுக்கான பணியில் முற்றிலுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. இதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இன்னும் பத்து மாசம் பத்து மாதம் கழித்து ஒரு அழகான குழந்தை தமிழகத்தில் பிறக்க இருக்கிறது. அந்த குழந்தையின் பெயர் தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த குழந்தை தான் முடிசூட போகிறது. மாநில தலைவர் சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன கூட்டணி? எங்களது பலமான கூட்டணி, வலுவலை இருந்து கொண்டிருக்கின்ற கூட்டணி, திமுக கூட்டணி வெல வெலத்து போய் கொண்டிருக்கின்ற கூட்டணி, அவ்வளவுதான்.
அதே போல இப்போ திமுக பத்தி விமர்சிச்சீங்க. ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு புதிய ஒரு ஸ்கீமை தொடங்கியிருக்காரு. இந்த சமீபத்துல வந்து பத்தாயிரம் கேம்ப் நடத்தணும்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் அந்த புது பேர் எப்படி பாக்குறீங்க?
உங்களோட ஸ்டாலின் மக்களோட ஸ்டாலினா இருக்கட்டும், உங்களோட ஸ்டாலின் அவர் கட்சிக்காரரே பாத்துக்கிறாரு, அது வேற விஷயம். மக்களோட ஸ்டாலினா இருந்தாருன்னா இன்னைக்கு பாலியல் பலாத்காரங்கள் வராது, காவல்துறை காவல் நிலையமே சூறையாடப்படுகிறது, காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்படுகிறார்கள், வேங்கை வயல்ல இன்னும் நியாயம் கிடைக்கல, இன்னும் படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கு, ராணிப்பேட்டையில படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால உங்களுடன் ஸ்டாலின் என்று அவர் அவர்களுடன் மட்டும் இருந்து கொள்ள வேண்டியதுதான். மக்களுடன் ஸ்டாலின் என்பது இருக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. இருப்பது துர்பாகியமான நிலை, மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. துப்பாக்கி மட்டும் இல்லை, சட்டம் ஒழுங்கு கட்டுக்கு கட்டுப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. காவல் நிலையங்களே தாக்கப்படுகிறது, காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்படுகிறார்கள். இதெல்லாம் ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதான் சொன்னார்ல, அதான் ஓகே. முதல்ல வேலூர் குடியாத்தத்திற்கு வந்திருப்பதில் மகிழ்ச்சி. என்னோடு நம்ம கட்சியின் பிரச்சார சகோதரி நமது நமிதா அவர்களும் வந்திருக்கிறார்கள். நாங்கள் இருவரும் சர்வதேச யோகா தினத்தில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம். நாளைய தினம் நாங்கள்